பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் என் கோட்டையும் அரணுமாய் இருக்கிறார் என்ற வசன ஞாபகத்துக்கு வருதா? பின்னால் ஒரு பெரிய கோட்டை பார்க்குறீங்கள? பெரம்பலூர் மாவட்டத்தில் ரஞ்சன்குடி கோட்டைன்னு அழைக்கப்படுகிற ஒரு இடம் இது. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்றில் இதை கட்டியிருக்கிறாங்க. அந்த காலத்தில் ஒரு யுத்தம் நடந்த ஒரு தளமாக இருந்திருக்கிறது. அப்போ கட்டப்பட்டதை இப்பவும் பாதுகாத்து வர்றாங்க. சரி, இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு என்ன வசனம் வச்சிருக்கிறாரு? பயப்படாதுங்க அப்படின்னு சொல்கிறார். லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில், பயப்படாதிருங்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கலும் நீங்கள் விசேஷித்தவளாக இருக்கிறீர்கள். ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? என் மகனே, என் மகளே, நீ எனக்கு விசேஷித்தவன், நீ எனக்கு விசேஷித்தவள், ஏன் பயப்படுகிறாய்? அடைக்கலான் குருவி இருக்குல்ல, அடைக்கலான் குருவி பார்த்துருக்கீங்கல்ல, அதுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? இல்லை, சாதாரணமாக பார்த்தா ஒரு கழுகு வந்தால் பிடிச்சிட்டு போயிடும் அப்படியே. ஆனாலும் அதையும் நான் பாதுகாக்கிறேன். அதை விட நீங்கள் விசேஷித்தவங்க தானே. நான் என்னுடைய சாயலில் உங்களை சிருஷ்டித்திருக்கிறேன், ஜீவ ஆத்மாவாக்கி இருக்கிறேன், உங்களுக்காக சிலுவையில் ரத்தம் சிந்தி நான் மரித்திருக்கிறேன். நீங்கள் என் பார்வையில் விசேஷமானவர்கள். பிறகு எதுக்கு பயப்படணும்? எனக்காக உயிரையே கொடுத்த இயேசு எனக்கு இருக்கிறார்னு சொல்லுங்க. எனக்காக ரத்தம் சிந்தி மரித்து உயிர்த்தெழுந்த இயேசு எனக்கு இருக்கும்போது நான் ஏன் பயப்படணும்? எதை குறித்தும் பயப்படாதங்க. பயப்படுகிற ஏதோ காரியம் உங்களை சூழ்ந்து வந்திருக்கலாம். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, என் மகனே மகளே, நீ ஒன்றும் பயப்படாத, நீ என் பார்வையில் விசேஷமானவன். மற்றவங்க என்ன வேணாலும் சொல்லட்டும், நீ சபிக்கப்பட்டவன் சொல்லட்டும், ராசி இல்லாதவள் அப்படின்னு சொல்லட்டும், என்ன வேணாலும் மற்றவங்க சொல்லட்டும். ஆண்டவர் சொல்கிறாரு, நீ எனக்கு விசேஷம், என் கண்ணில் நீ விசேஷமானவன், விசேஷமானவள். மற்றவங்க என்ன சொன்னா உனக்கு என்ன? நான் சொல்கிறல, நீ பயப்படாதே. பார்த்தீங்களா, ஆண்டவர் உங்க மேலே எவ்வளோ அன்பு வைத்து உங்களை பயப்படாத, நீ எனக்கு ரொம்ப விசேஷம்னு சொல்கிறார்ல. இதை விட என்ன பாக்கியம் வேணும்? இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா, ஆமாம் ஆண்டவரே, நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன், உமக்கு நான் விசேஷமானவன், விசேஷமானவள், இனி நான் பயப்பட மாட்டேன், யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி கலங்க மாட்டேன், நீங்கள் சொல்கிறத எனக்கு முக்கியம் அப்படி சொல்கிறீங்களா? இருதயத்தில் கை வைங்க, ஆண்டவரை பார்த்து சொல்லுங்கள், ஆண்டவரே, நான் உம்முடைய பார்வையில் விசேஷமானவனாக விசேஷமானவளாக இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். எனக்காக மரித்து நீர் உயிர்த்தெழுந்தபடியால் இனி நான் பயப்பட மாட்டேன். எனக்கு துணையாக இருக்கிறீங்க, ஒன்றும் என்னை பாதிக்காது. நீங்கள் என்னை பாதுகாத்து நடத்துகிற தேவன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.